Sirakadikka Aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதியை வந்து மீனா வந்து பார்க்க வராங்க. நீங்கள் வந்து ரவி கூட சேர்ந்து வாழணும் ஸ்ருதி, இங்கே வந்து ஏன் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஸ்ருதி அங்கே வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸ்ருதி நீங்கள் சீக்கிரமாகவே அங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்புறாங்க. மீனா போகிற வழியில் மீனா வெளியே போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறாங்க. ஆக்சிடென்ட் போய் பார்த்தா அது வந்து அவள் தங்கச்சியோட மாமியார். அதை பண்ணது நான் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்கள பார்த்தா அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே அவள் தங்கச்சிக்கு சீதாவுக்கு ஃபோன் பண்ணி உன் மாமியாருக்கு இப்படிலாம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உடனே எல்லாமே நடந்து எல்லோரும் போய் பார்த்து அப்போ அங்கே முத்து வரும்போது சீதாவோட புருஷன் சொல்கிறாங்க, இதுக்கு எல்லாமே காரணம் நீ தான், நீ தான் எங்கள் அம்மாவை கொன்னுட்ட, நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியே நிற்க வைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. நான் என்னடா பண்ணேன்னு அவங்க கேட்குறாங்க. நீ தான்டா பிளான் பண்ணி என் அம்மாவை கொன்னுட்டேன்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் பண்ணலை, உனக்கு புரியாதா, இதெல்லாம் நான் பண்ணுவேன், நான் உங்கள் அம்மாவை கொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்குறாங்க. நீ தான்டா என்னை பழி வாங்குறதுக்கு எங்கள் அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துக்கு ஒரே ஷாக்கு. இப்படி தான் இன்றைக்கான எபிசோடு முடிஞ்சது.